ராமர் எப்படி இறந்தாரு, ஸோ அதோட பார்ட் டூ கண்டினியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராமர் எப்படி இறந்தாருன்னு பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ராமர் அயோத்தியா திரும்பிட்ட பிறகு ரொம்ப சூப்பராக ஆட்சி செய்தார். எல்லா மக்களும் செல்வம் செழிப்போட ரொம்பவே கர்வமாக இருக்காங்க. ராமரோட பசங்க லவாகுசாவும் மற்றும் அவர்கள் சகோதரர்களான அவங்களோட பசங்களும் ராமருக்கு அடிபணிஞ்சு தனித்தனி சிறு ராஜ்யங்களாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. சீதா மட்டும் அவங்க கூட இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு கட்டத்தில் பூமாதேவியோட ஐக்கியமாகி சீதா ஒரே அடியாக பூமியை விட்டு மறைஞ்சு போகிறாங்க. ஒரு நாள் யமர் தர்மராஜா ராமரை பார்க்கறதுக்காக ஒரு முனிவர் வேஷத்தில் வராரு. அவரை பார்த்ததுமே அடையாளம் தெரிஞ்சுக்கிட்ட ராமர் ஆரவாரத்தோட அவரை வரவேற்கிறாங்க. யமன் ராமர் கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அதுக்கு ராமர் அதுக்கு என்ன, இங்கேயே பேசலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம பேச போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் இதை பேசும்போது யாராவது அந்த அறைக்கு வந்தாலோ இல்லை ஒட்டு கேட்டாலோ நீங்கள் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. ராமர் அதுக்கு உடனே சம்மதிச்சு லக்ஷ்மணரை கூப்பிட்டு, நான் இந்த முனிவர் கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பேச போகிறேன். ஸோ அதனால் நீ வெளியில் காவலுக்கு எக்காரணத்து கொண்டோ நீ யாரையோ யார் வந்தாலுமே உள்ளே விடாத. அதே மாதிரி நாங்கள் பேசுகிறதையோ கேட்க விடாமல் நீ தான் பார்த்துக்கணும். அதை மீறி அவங்க கேட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னதை ரொம்ப ரொம்ப விளக்கமாக அவர்கிட்ட சொல்கிறாரு. ராமரையும் யமதர்மராஜாவையும் அந்த அறை உள்ள வச்சு சாத்திட்டு அவங்க பேசுறதை யாரும் கேட்கக்கூடாதுன்னு அவர் வெளியில் காவல் காத்துட்டு இருந்தார். அதை உறுதிப்படுத்திக்கிட்டு யமதர்மராஜா அந்த முனிவர் வேஷத்தை கலைச்சிட்டு அவர் சுயரூபத்துக்கு வந்தார். வந்துட்ட பிறகு ராமரை பார்த்து, நாரதா, உன்னுடைய நோக்கம் நிறைவேறியாச்சு. உலகம் முழுக்க தர்மமும் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் இருக்காங்க மக்கள். ஸோ அதனால் நீ மறுபடியும் வைகுண்டத்துக்கே போகணும். நான் உனக்கு அதை ஞாபகப்படுத்த தான் வந்தேன். அந்த நேரத்தில் ராமரோட அரண்மனைக்குள்ளே அதிவேகமாக துர்வாசகர் நுழையிறாரு. அவர் எப்படிப்பட்ட கோபக்காரர், எப்பேற்பட்ட சாபங்களை கொடுப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கே வெளியில் காவல் காத்துட்டு இருந்த லக்ஷ்மணர்கிட்ட, என்னை உள்ள விடு, நான் உடனடியாக ராமரை பார்க்கணும்னு சொல்கிறாரு. அதற்கு லக்ஷ்மணர், ராமர் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா ஒரு முனிவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு காலில் விழாத குறைய எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாரு. ஆனால் எதை சொல்லியோ துர்வாசகர் புரிஞ்சிக்கவே இல்லை. ராமர் பெரிய மன்னர், அதனால் என்னை காக்க வச்சு பார்க்குறாருன்னு அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, என்னை இப்போ உள்ளே விடலைன்னா இந்த அரண்மனையும் சாம்ராஜ்யத்தையும் சாம்பலாக ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோபம் அடைஞ்சார். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு வேணுமா? ஸோ பார்ட் த்ரீ வீடியோ வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.